தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ஹஜ்ஜில் பங்கேற்கும் ஆயுதப் படைகளின் தயார் நிலையை தலைமை பணியாளர்கள் ஆய்வு செய்கிறார்கள். புனித தலங்களின் சில மலைப்பகுதிகளில் மேற்பரப்பு வெப்பநிலை எழுபத்தி இரண்டு டிகிரியை எட்டும் என்று சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பயணிகளுக்கான ஏர் ஆம்புலன்ஸ் சேவை தொடக்க விழாவில் சுகாதார அமைச்சர் பங்கேற்பு. மக்காவில் இந்திய பயணிக்கு வெற்றிகரமாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. ஹஜ் மேற்பார்வையின் காரணமாக சவுதி இளவரசர் ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்ள மாட்டார்.
விரிவான செய்திகள்.
பாதுகாப்பு மந்திரி இளவரசர் ஹாலித் பின் சல்மானின் உத்தரவுகளை பின்பற்றி சவுதி பொதுப் பணியாளர்களின் தலைவர் lieutenant general Fayad Al Ruwaili இந்த ஆண்டு ஹஜ் பயணத்தில் பங்கேற்கும் ஆயுதப்படைகள் மற்றும் பாதுகாப்பு துறைகளை ஆய்வு செய்தார். லெப்டினன்ட் ஜெனரல் அல் ருவைலி அரஃபத் விமான நிலையத்தில் உள்ள விமானப்படை பிரிவிற்கு சென்று தலைமை பணியாளர்கள் பிரிவு மற்றும் அதற்கு ஒதுக்கப்பட்ட பணிகள் பற்றிய விளக்கத்தை பெற்றார். ஹஜ் பிரிவுகளின் தலைமையகத்திற்கு சென்று அவர்களுக்கு புனித பயண கடமைகளை பற்றி விளக்கினார். மேலும் இருபது நாடுகளைச் சேர்ந்த பணியாளர்கள், தியாகிகள், காயமடைந்த குடும்பங்கள் மற்றும் விருந்தினர்களுக்கான முகாம்களை மறுவாழ்வு செய்வதற்கான திட்டங்களை தொடங்கினார். அல் ருவைலி ஆயுதப்படைகளின் மத விவகாரங்களுக்கான பொது இயக்குநரகத்திற்கு சென்று ராணுவ காவல்துறையின் பங்கை ஆய்வு செய்தார். அரஃபத்தில் உள்ள ஒரு கள மருத்துவமனைக்கு சென்றார். மேம்பட்ட மருத்துவ உபகரணங்களை மதிப்பாய்வு செய்து ஊழியர்களை சந்தித்தார். இந்த சுற்றுப்பயணத்தில் அல் மக்மாஸில் உள்ள படைக்கலத்தின் ஆய்வும் அடங்கும். புத்திசாலித்தனமான தலைமையின் கீழ் அமைச்சக பணியாளர்கள் மற்றும் அரசாங்க துறைகளின் தொழில்முறை பணிகளை பாராட்டி பயணிகளுக்கு சேவை செய்வதில் நாட்டின் பங்கை வலியுறுத்தினார். புனித தலங்களில் சில மலைப்பகுதிகளில் எழுபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடிய மேற்பரப்பு வெப்பநிலையின் பாதிப்புகள் குறித்து ஹஜ் பயணிகளுக்கு சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நீண்ட நேரம் சூரிய ஒளியை வெளிப்படுத்துவது அவர்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் என அமைச்சகம் எச்சரித்துள்ளது. குறிப்பாக காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்கவும், நேரடியாக சூரிய ஒளியில் படாமல் இருக்க பயணிகள் குடைகளை பயன்படுத்தவும், நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும், சுகாதார வழிமுறைகளை பின்பற்றவும் சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்துகிறது. மக்காவில் உள்ள கிராண்ட் மசூதியிலிருந்து ஏர் ஆம்புலன்ஸ் சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் சுகாதார அமைச்சரும் சவுதி ரெட் கிரசன்ட் ஆணையத்தின் இயக்குநர்கள் குழுவின் தலைவருமான ஃபஹத் அல் ஜலாஜல் கலந்து கொண்டார். அவசர மருத்துவ சேவைகள் மற்றும் நோயாளிகளை குறுகிய காலத்திற்குள் சிறப்பு சுகாதார வசதிகளுக்கு கொண்டு செல்லுதல், அவசர அழைப்பை பெறுவது, சேவையை வழங்குவது மற்றும் நோயாளியை சிறப்பு சுகாதார வசதிகளுக்கு மாற்றுவது ஆகியவை ஒருங்கிணைந்த சுகாதார அமைப்பின் ஒரு பகுதியாகும்.
கிராண்ட் மசூதி மற்றும் புனித தலங்களை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் அனைத்து நோயாளிகள் மற்றும் காயமடைந்த நபர்களை சென்றடைய ஏழு ஹெலிகாப்டர்களை ஆணையம் அனுப்புகிறது. சவுதியின் சுகாதார அமைப்பு அதிநவீன மருத்துவ உபகரணங்களுடன் கூடிய சிறப்பு விமான ஆம்புலன்ஸ் சேவைகளை வழங்குகிறது. இது பயணிகளுக்கு துல்லியமான திட்டமிடல் மற்றும் செயல்பாட்டுடன் சேவை செய்கிறது. ஐம்பது வயதான இந்திய பயணி ஒருவருக்கு கடுமையான மாரடைப்பிற்கு பிறகு கிங் அப்துல்லா மெடிக்கல் சிட்டியில் உயிர்காக்கும் இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. பிறகு நோயாளி உடனடியாக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக மக்கா ஹெல்த் கிளஸ்டர் தெரிவித்துள்ளது. மருத்துவ பரிசோதனைகள் மாரடைப்பை உறுதி செய்தன. அவரது இதய தமனிகளில் சிக்கலான அடைப்பு இருப்பது தெரியவந்தது. குழு வெற்றிகரமாக ஒரு தமனியை திறந்து ஒரு ஸ்டண்ட் செருகப்பட்டது. நோயாளி வெற்றிகரமாக திறந்த இதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டார். குணமடைந்து இப்போது நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். மருத்துவ மேற்பார்வையின் கீழ் அவரது ஹஜ் சடங்குகளை அவர் செய்ய முடிந்தது. சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் வருடாந்திர ஹஜ் பயணத்தின் செயல்பாட்டை மேற்பார்வையிடுவது தொடர்பான தனது கடமைகளின் காரணமாக ஜூன் பதினான்காம் தேதி இத்தாலியில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க முடியாது என்று இத்தாலிய பிரதமர் ஜியார்ஜியோ மெலோனியிடம் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவிற்கும் இத்தாலிக்கும் இடையிலான வலுவான உறவை எடுத்துக்காட்டி ஜி செவன் மாநாட்டிற்கு தன்னை அழைத்ததற்காக இத்தாலிய பிரதமருக்கு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் நன்றி தெரிவித்தார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஆறு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று மூன்று புள்ளி ஏழு ஏழு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஆறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.